ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? இங்கே வந்து நம்ம எப்படியாவது முத்து வந்து வீட்டில் வந்து யார் எடுத்தாங்கன்னு சொல்லியே ஆகணும் என் நகையை என்னும் போது அங்கே யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா முத்தோட தம்பி தான் இங்கே நகையை எடுத்துருக்கிறாரு. ஏன்னா அவரு தான் பிஸ்னஸில் வந்து லாஸ் ஆகிருக்கிறாரு. ஏன்னா பெரிய பையன் தப்பு பண்ணால் அம்மா வந்து எப்போவுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு குழந்தைங்க எப்போவுமே எல்லா வீட்லேயுமே ரொம்ப ஸ்பெஷல். அதுவும் இந்த வீட்டில் ரொம்ப கனெக்ட் ஆகுறது வந்து அவங்க பெரிய பையன். அந்த இடத்துல மீனா வந்து சொல்லும், என்னங்க எனக்கு வந்து இது யாரும் உண்மை ஒத்துக்க மாட்டாங்கன்னு தோணுது, விட்டுருங்க இந்த பிரச்சனை இதோடு நீங்கள் விட்டுருங்கன்னும் போது அப்படியெல்லாம் முடியாது. இப்போ அவன் வீட்டு போ அவன் பொண்டாட்டி பொருளை எடுத்து நான் விற்றுருந்தான் அவன் விட்டு இருப்பானா? அதெல்லாம் தெரியாது. நீ உங்கள் வீட்டில் எவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டாங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். எங்கள் அம்மா தப்பும் பண்ணிவிட்டு அது கவரிங் நகை நம்ம மேலே படியை தூக்கி போட்டாங்க பாரு, அப்போவே நான் ரொம்ப கடுப்பாக்கிட்டேன் மீனா, வேண்டாம், இதுக்கு மேலே நான் ஆடுற ஆட்டத்துக்கு அவங்க அடங்கியே ஆகணுன்ட்டு நம்ம மீனா வந்து மீனா கிட்ட வந்து முத்து வந்து ரொம்ப கோவமாக சொல்லுவார். ஏங்க போயிட்டு வேலையெல்லாம் செய்யுங்க, நிறைய வேலையெல்லாம் இருக்குன்னும் போது எனக்கு வந்து இந்த வேலை முடித்தா தான் எனக்கு மற்ற வேலைக்கு போகும்ன்ட்டு முத்து வந்து ஸ்டபனாக நிற்கிறாரு. லைக் பண்ணுங்கள்.